21 நாள் போதும் உங்களோட வாழ்க்கையை முழுசாக மாற்றுறதுக்கு. என்னங்க நம்ப முடியலையா? ஆனால் இதுதான் உண்மை. உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னதான் முயற்சி செஞ்சாலுமே பழைய பழக்க வழக்கங்களை திருப்பி வந்துருமோ அப்படின்னு பயப்பட்டுட்டே இருக்கீங்களா? நம்மளை நாமே புத்திசாலித்தனமாக மாற்றிக்க முடியும். அதுக்கு ஜஸ்ட் 21 டேஸ் இருந்தாவே போதும். இந்த 21 டேஸில் நம்மளால் நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்க முடியும். இது ஒரு விஞ்ஞானபூர்வமான நுட்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 21 டேஸ் சேலஞ்சில் நீங்கள் ஒரு சில பழக்க வழக்கங்களை செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையே மாறும். டே 1, வாழ்க்கையை மாற்றுற முடிவை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கணும். மொதல் நாளில் முக்கியமான ஒன்று, ஒரு தெளிவான முடிவை எடுக்கணும். அறக்க பறக்க ஏதாவது ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, தெளிவான முடிவை நீங்கள் எடுக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் மாற்றம் இருக்கணும் அப்படின்னா அதற்கான வலிவான முடிவு வந்து உங்ககிட்ட இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காகிதத்தில் உங்களோட கொள்கையெல்லாம் எழுதுங்க ஃபஸ்ட்டு. எக்ஸாம்பிளுக்கு, நான் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், என்னோட ஹெல்த் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணாமல் சரியாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக்கணும், இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸில் எழுதலாம். உங்களோட விருப்பங்கள் என்ன, ஆசைகள் என்ன அப்படிங்கிறத. இந்த 21 நாட்களுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதியிருப்பீங்க தெரியுமா? அந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து 21 டேஸுக்கு ஒரு நாள் கூட நீங்கள் தவிர்க்கக்கூடாது. தொடர்ந்து 21 நாள் இந்த விஷயங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எந்த டைமில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதை ப்ராப்பராக நீங்கள் 21 டேஸ் விடாமல் நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். டே 2 என்னென்னா, காலையிலேயே ஒரு நல்ல பழக்கத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் உருவாக்கிக்கோங்க. இப்போ நிறைய பர்சன்ஸை நம்ம பார்த்துருப்போம், நிறைய சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸை பார்த்துருப்போம். அவங்களோட லைஃப்பில் ஒரே நாளில் ரெண்டே நாளில் வந்து அவங்க success ஆகிட்டாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? அது அப்படி கிடையவும் கிடையாது. அவங்க ரொம்ப நாளாக ரெகுலராக டெய்லியுமே அவங்கள வந்து அவங்களோட பழக்கங்களை மேம்பட்டுக்கிட்டதுனால தான் ஒரு நாள் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸாக மாறியிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் எல்லாருமே காலைல எந்திரிச்ச உடனே ஒரு நல்ல பழக்கத்தை வந்து உருவாக்கிக்குவாங்க. காலைல எந்திரிச்ச உடனே புத்தகம் படிக்கிறது, மெடிடேஷன் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, தன்னம்பிக்கையை உயர்த்துற மாதிரி வார்த்தைகளை பேசுறது, மோட்டிவேஷனாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு மார்னிங் ரொட்டீன் பற்றி பார்க்கலாமா? 6 o'clock எந்திரிச்சு 5 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். 6:10க்கு நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம். 6:30க்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம். 7 o'clock ஒரு நல்ல புத்தகம் படிக்கலாம். இந்த மாதிரி உங்களோட மார்னிங் ரொட்டீனை நல்ல பழக்கங்களாக நீங்கள் வந்து பழகி வச்சுக்கோங்க. இப்படி தான் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸும் அவங்களோட பழக்கங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டே 3, சோசியல் மீடியா டிடாக்ஸ். மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். ரொம்ப நேரம் இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிக்டாக்ல செலவிட்டுட்டு இருக்கீங்க, உங்களோட நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க. சோஷியல் மீடியாவை ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுவும் நல்ல விஷயங்களுக்காக தான். நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணலாம். இந்த இருக்க ஜென்ரேஷனில் மொபைல் யூஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அனாவசியமான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறதை விட நல்ல நல்ல விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஸ்கில்ஸ் கற்றுக்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் இந்த சோஷியல் மீடியாஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலில் டு not disturb மோடில் போடணும். டே 4, புதிய விஷயங்களை கற்றுக்கணும். ஒரு புது ஸ்கில்ஸை நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. ஸ்கில்ஸ் வந்து இப்போவும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்யூச்சரில் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கில்ஸை வந்து கற்றுக்கோங்க. ஒரு புத்தகத்தை நல்லா படிங்க. ஆன்லைன் கோர்சஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஆன்லைனில் நிறைய கோர்சஸ் இருக்குது. கோர்சஸில் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க. டெய்லியுமே 20 to 13 minutes புது விஷயத்தை கற்றுக்க நீங்கள் டைம்ஸை ஒதுக்குங்க. உங்களோட நேரத்தை அதில் செலவிடுங்க. டே 5, நிதி மேலாண்மை, ஃபினான்ஷியல் டிசிப்ளைன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் எல்லாருமே இந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளைனை வந்து ரொம்பவே சூப்பராக இருப்பாங்க. உங்களோட செலவுகளை நாள் குறிப்பில் எழுதி வச்சுக்கோங்க. அனாவசிய செலவுகள் வேணால் செலவுகளை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 15 13 20 இந்த விதியை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னது 15 13 20ன்னு யோசிக்கிறீங்களா? 50% தேவையான செலவுகள், உங்களுக்கு தேவையான செலவுகள் இருக்கும், அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுங்கள். 30% தனிப்பட்ட செலவுகள், உங்களுக்கு அப்படின்னு செல்ஃபாக தனிப்பட்ட செலவுகள் இருக்கும், அதுக்காக நீங்கள் அதை ஒதுக்கி வச்சுக்கோங்க. 20% உங்களோட சேமிப்பு ஆர் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட வச்சுக்கலாம், இல்லை சேவிங்ஸாக வச்சுக்கலாம். இந்த ரெண்டில் எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 20% நீங்கள் வந்து செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. டே 6 என்ன அப்படின்னா, நோய் இல்லாத வாழ்க்கையை வந்து நம்ம அமைச்சுக்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். டெய்லியுமே 13 மினிட்ஸ் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கண்டிப்பாக அந்த ஒரு எக்ஸசைஸை பண்ணியே ஆகணும். வாக்கிங், யோகா, ஜாகிங் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ஒரு 13 மினிட்ஸ் பண்ணுங்கள். ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்களோட ஹெல்த்து நோய் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். டே 7, தன்னம்பிக்கையை நீங்கள் ஃபஸ்ட்டு வளர்த்துக்கோங்க. உங்களுக்குள்ள பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை நீங்கள் சொல்லி பழகுங்க. எக்ஸாம்பிளுக்கு, நான் ரொம்பவே சக்தி வாய்ந்தவன், என்னால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும், நான் வந்து எல்லாத்துலேயுமே ஜெயிப்பேன், நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவேன், இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கணும். ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்தவங்களை நம்ம வந்து யாருமே நம்மளை நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவன், நீ வந்து கண்டிப்பாக success ஆவ அப்படின்னு சொல்கிறது செகண்ட் ஒன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்கள் நம்பணும். உங்களுக்கு நீங்கள் பாசிட்டிவாகவே பேசி பழகணும். உங்களுக்குள்ள நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு இடத்த பிடிப்பீங்க. தனிமையில் பேசாமல் நீங்கள் உண்மையாகவே பெருமை அடையும் விஷயங்களை நினச்சி பாருங்கள். டே 8, டெய்லியுமே ஒரு சின்ன வெற்றியை அடையுங்க. முக்கியமான விஷயங்களை முதல்ல செஞ்சுக்கோங்க. அனாவசிய விஷயங்களை நேரம் ஒதுக்காமல் எது உங்களுக்கு ரொம்பவும் முக்கியம், இதை வந்து தவிர்க்கவே முடியாது என்னோட வாழ்க்கையில் அப்படின்னு இருக்குல்ல, அந்த விஷயத்த முதல்ல நீங்கள் செஞ்சுக்கோங்க. டு லிஸ்ட் எழுதுங்க.
டைம் டேபிள் அந்த மாதிரி லிஸ்ட்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நீங்களே ரிவார்ட் கொடுத்துக்கலாம். எந்த மாதிரினா, இப்போ ரொம்ப நாளாகவே நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க, உங்களுக்கு அது போரிங்காக இருக்கும். அந்த விஷயத்தை எப்படியாச்சும் பண்ணியே ஆகணும், இந்த விஷயத்தை நான் முடிச்சிட்டேன்னா எனக்கு நானே கிஃப்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு. இப்போது இந்த புக்ஸை நான் படித்து முடிச்சேன்னா எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல புக் வாங்கிக்கலாம். ஏதாவது சின்னதாக உங்களுக்கு நீங்களே வந்து ரிவார்ட்ஸ் அவார்ட் கொடுத்துக்கும் போது உங்களுக்கு என்ன தோணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணணும்னு தோணும். ஸோ உங்களுக்கு நீங்களே கிஃப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு குட்டி விஷயத்த முடிச்சிங்கன்னா ஒரு கிஃப்ட் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி. டே 9, ஓவர் திங்கிங்கை நிறுத்துங்க. குழப்பம், கவலை, எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலையில் இது உங்களோட முன்னேற்றத்தை ரொம்பவே தடுக்குது. Just do it. Mind செட்டை வளர்த்துக்கோங்க. ஓவர் திங்கிங்கில் மூழ்கி போகாதீங்க. ஓவர் திங்கிங் பண்ணுறதுக்கு டைமும் கொடுக்காதீங்க. நமக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அந்த நேரத்தில் எதுக்கு இந்த சும்மா ஓவர் திங்கிங்கை போட்டுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கோம்? அதனால் ஓவர் திங்கிங் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணுங்கள். உங்களோட டைமை ஃப்ரீ விடாமல் மோட்டிவேஷன் சாங்ஸ் கேளுங்க, பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், ரைட் பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். நம்ம செய்ய நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஓவர் திங்கிங் அப்படின்ற ஒரு வேர்டுக்கு நம்மளோட வாழ்க்கையில் இடமே இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. டே 10, 5 second rule. Already நான் சொல்லியிருக்கேன், 5 செகண்ட்ஸ் ரூல் அப்படிங்கிறது 5 கவுண்ட்ஸ் முடியறதுக்கு முன்னே எந்த ஒரு முடிவும் எடுக்கணும். இனிமேல் நம்ம புக்ஸ் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து படிக்கலாமா வேணாமா, படித்தா என்ன ஆகும், படிக்க நேரம் இருக்குமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. படிக்கணுமா வேணாமா அப்படின்னு 5 செகண்ட்ஸில் நீங்கள் முடிவு பண்ணிட்டு புக் எடுத்து டக்கு டக்குன்னு படிச்சுட்டு இருக்கணும். ரொம்ப நேரம் உட்காந்து முடிவெடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ஓவர் திங்கிங்கில் தான் போய் முடியும். தேவையில்லாமல் உங்களோட டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ 5 செகண்ட்ஸில் முடிவு எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு காலைல 6 மணிக்கு நான் எந்திரிச்சு ஜிம்மு போகணும்ப்பா அப்படின்னு நைட்டு சொல்லும்போது படுத்துப்போம். காலைல எந்திரிச்ச உடனே போகணுமா, இன்னைக்கு படுத்துக்குவோமா, இந்த மாதிரிலாம் யோசிக்காமல் அந்த 5 கவுண்ட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு எந்திரிச்சு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க. டே 11, ஒரு தன்னம்பிக்கையான நண்பரை நீங்கள் தேடிக்கோங்க. எதுக்குமே பயப்பட்டுக்கிட்டு நெகட்டிவாக பேசிக்கிட்டு இந்த மாதிரி பர்சன்ஸோட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. நீங்களும் அவங்கள மாதிரியே மாற நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் கூட இருக்கவங்க பாசிட்டிவாக இருக்கணும். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டுமே நீங்கள் பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அது நல்ல விஷயமா நீ பண்ணு, அடுத்தவங்களை பற்றி நீ யோசிக்காத. டெய்லியுமே ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை தொடங்குங்க. இந்த விஷயங்களை நீங்கள் டே 15 வரைக்கும் கண்டினியூஸாக தொடருங்க. டே 16 நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லாங் டேர்ம் கோல், நீண்ட கால நோக்கமுள்ள திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் என்ன கோலை வந்து ரீச் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸ்மார்ட் கோல்ஸ் அப்படின்னா என்ன? ஸ்மார்ட்ல எஸ்ன்னா ஸ்பெசிஃபிக்னு அர்த்தம். குறிப்பிட்ட நோக்கம், ஸ்பெசிஃபிக்காக ஒரே ஒரு கோலை மட்டும் சொல்கிறது. மெஷரபிள் அப்படின்னா அளவிடக்கூடியதுன்னு அர்த்தம். அச்சீவபிள் அடையக்கூடியது. ரியலிஸ்டிக் நிஜமானது. டைம் பவுண்ட் ஒரு குறிப்பிட்ட காலம் உள்ளது. ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னா இதுதான் அர்த்தம். இதை நீங்கள் வந்து எழுதி கூட வச்சுக்கலாம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டே 17லேருந்து 20 வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளோட தவறுகளை நம்மளே ஏற்றுக்கணும். நம்ம ஒரு தவறு பண்ணிவிட்டு அந்த தவறுக்கு இன்னொருத்தரை வந்து நம்ம சொல்லக்கூடாது. நம்மளோட தவறை நம்ம கரெக்டாக ஏற்றுக்கணும். அந்த தவறை விட்டுட்டு புதிய விஷயங்கள்ல நம்ம வந்து செய்யலாம். தினமுமே சொன்ன மாதிரி நன்றி சொல்ல பழகுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்தோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். காலைல எந்திரிக்கும் போது என்னோடய வாழ்க்கை இப்படி இருக்கணும், இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு எந்திரிங்க. நீங்கள் நினச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட உணர்வு எப்படி தெரியுமா இருக்கும்? ரொம்ப அழகானதாக இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணணும்னு நினைக்கிற வரைக்கும் முழுசாக ஒரு ஒர்க்கை நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாகவும் கூலாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அந்த ஒரு கற்பனையை நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். டே 21 கடைசியில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாழ்க்கையை மாற்றக்கூடிய வெற்றி நாளாக நம்ம பார்க்கணும். நீங்கள் ஒரு புதிய மனிதராக மாறி இருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு கடைசி நாள் 21th டே நீங்கள் போயிட்டு செக் பண்ணும்போது நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அது உங்களோட வாழ்க்கையை நல்லா மாற்றிருக்கும். இது ஒரு டெம்பரவரி சேலஞ்ச் இல்லை, இது உங்களோட வாழ்க்கையோட புதிய ஆரம்பம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த 21 நாளும் முடிஞ்ச பிறகு நீங்கள் மாறி இருப்பீங்க. வாழ்க்கையை மாற்ற விரும்புகிற எல்லோருமே இந்த 21 டேஸ் சேலஞ்சை செஞ்சு பாருங்கள். இப்போ மேலே நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். 21 டேஸில் நம்ம என்ன பண்ணணும், என்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கணும், எப்படி இருக்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே இன்றைக்கி செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. உங்களோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ண பழகுங்க. இப்போ இன்றைக்கி பார்த்துட்டு 1 வீக் கழித்து திருப்பியும் நீங்கள் வந்து டீமோட்டிவேட் ஆகிட்டிங்கன்னா இன்னொரு வீடியோ பார்த்துட்டு அதுவும் 1 வீக் கண்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா வேஸ்ட்டு. நீங்கள் 100 வீடியோஸ் பார்த்தாலுமே உங்களுக்கு எதுவுமே புரியாது, உங்கள் லைஃப் மாறவே மாறாது. கடைசி வரைக்கும் இப்படியே ஓவர் திங்கிங் பண்ணிவிட்டு யோசிச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிட்டே தான் இருப்பீங்க. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமே, கண்டிப்பாக 21 டேஸில் நம்ம வந்து சேஞ்ச் ஆயிடுவோம் அப்படின்னு கேள்விக்குறியோடு நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடாது. என்னது 21 டேஸில் சேஞ்ச் ஆயிடுவோமா, கண்டிப்பாக நம்மளாலையும் முடியும், நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் சேலஞ்சில் இறங்குறீங்க அப்படிங்கும்போது உங்களை நீங்கள் முழு மனசோட நம்பணும், என்னால் முடியும், நான் கண்டிப்பாக இந்த 21 டேஸ் சேலஞ்சில் என்னோடய லைஃப்பை நான் முழுசாக மாற்றிப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா நீங்கள் 21 டேஸில் கண்டிப்பாக மாறியிருப்பீங்க. நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் 21 டேஸ் இந்த சேலஞ்சஸ் எல்லாம் பண்ணி முடித்தாலும் அது வந்து வேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு உங்கள் செல்ஃபை நீங்கள் வந்து நம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.
இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் 21 டேஸ் சேலஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்னென்ன பழக்கத்தை எல்லாம் உங்களோட சேனலை வந்து சேர்த்துக்க போகிறீங்க அப்படின்னு என்னோட கமெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் இதே மாதிரி self improvement videos, knowledgeable videos வேணும் அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.